மூன்று முடிச்சு சீரியல் நடிகை நந்தினியுடைய உண்மையான பெயர் swathi konde. இவங்க பிறந்த தேதி 28 பிப்ரவரி 1992. ஸ்வாதியுடைய தற்போதைய வயது 32. இதுதான் ஸ்வாதியுடைய சைல்டுஹுட் ஃபோட்டோஸ். இவங்க படித்த படிப்பு விஷுவல் கம்யூனிகேஷன். ஸ்வாதியுடைய சொந்த ஊர் கர்நாடகாவில் இருக்கிற தும்கூர். ஸ்வாதியுடைய அப்பா நடராஜ். ஸ்வாதியுடைய அம்மா சோபிதா. ஸ்வாதியுடைய தங்கச்சி சோனா கொண்டே. swathi முதன் முதலில் அறிமுகமான தமிழ் சீரியல் ஈரமான ரோஜாவே 2. swathi முதன் முதலில் அறிமுகமான தமிழ் படம் பரிவர்த்தனை. swathi சீரியலில் நடிப்பதற்கு ஒரு நாள் வாங்கும் சம்பளம் 12,000 ரூபாய். ஸ்வாதிக்கு பிடித்த தமிழ் நடிகர் விஜய். இவங்களுக்கு பிடித்த தமிழ் நடிகை த்ரிஷா. ஸ்வாதிக்கு பிடித்த தமிழ் சீரியல் நடிகர் நியாஷ் கான். இவங்களுக்கு பிடித்த தமிழ் சீரியல் நடிகை கேப்ரியல்லா செர்ல்டன். ஸ்வாதிக்கு பிடித்த கிரிக்கெட்டர் MS Dhoni. இவங்களுக்கு பிடிச்ச உணவு மட்டன் குழம்பு சாப்பாடு. ஸ்வாதிக்கு பிடித்த சுற்றுலா இடம் மணலி மற்றும் காஷ்மீர். இதுதான் swathi konde real signature. Swathi Vijay television அவார்டில் ஈரமான ரோஜாவே 2 சீரியலுக்காக best find of the year award வாங்கியிருக்காங்க. swathi சவுத் இந்தியன் டேலண்ட் அவார்ட்ஸில் ஈரமான ரோஜாவே 2 சீரியலுக்காக பெஸ்ட் actress அவார்ட் வாங்கியிருக்காங்க. swathi ஜீ தமிழ் அவார்ட்ஸில் ஈரமான ரோஜாவே 2 சீரியலுக்காக the most desirable actress award வாங்கியிருக்காங்க. இதுதான் swathi konde உடைய இன்ஸ்டாகிராம் அக்கவுண்ட். இதுதான் ஸ்வாதியுடைய யூடியூப் சேனல்.
swathi serial மற்றும் படம் மட்டும் இல்லாமல் சரவணா ஸ்டோர்ஸ் விளம்பரத்துலேயும் நடிச்சிருக்காங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சீரியல் மற்றும் சினிமா நியூஸ்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய SOUTH FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.